Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. முன்ன மாதிரி யாரும் மூன்று முடிச்சா அந்த அளவுக்கு பார்க்குறதில்ல, ஏன் என்னாச்சு, போர் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே ஒன் கே லைக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு நான் ரெண்டு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் சீமா ரோகிணியை தான் காட்டுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீடு முழுக்க க்ளீன் பண்ணிட்டு வருவாங்க. பார்த்தா சாமி ரூமு கிட்ட பார்த்தா நிறைய தண்ணியாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த அன்னிக்காரிங்க ரெண்டு பேரும் தான் வந்து சாக்கடையை அரைச்சி வச்சிருப்பாளுங்க. அதனால க்ளீன் பண்ண எந்த தண்ணியும் வெளில போகாமல் அங்கேயே தேங்கி நிற்கும். உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே வந்து மோப் போட்டு அங்கே இங்கேன்னு தொடச்சி என்னென்னமோ பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இருக்காளுங்க. பார்த்தா சா கோயிலுக்கு போனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே திரும்ப வந்துடுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்படி பதட்டமாக பார்க்குறாங்க. அன்னிக்காரிங்க சிரிச்சுக்கிட்டு இவளுங்க ரெண்டு பேருங்க செத்தாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு நிற்க, அங்கே பார்த்தா எல்லாமே க்ளீனாக இருக்கு. இவளுங்களுக்கு ஒன்றுமே புரியல, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பைப்பு கிட்ட த துணியை வச்சிருப்பாளுல்ல, அதை போய் பார்க்குறாளுங்க. அதே மாதிரி துணியெல்லாம் வந்து வச்சுதான் இருக்கு. என்னடா அது, எப்படி அந்த தண்ணியெல்லாம் வெளில போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு ரோகிணி வரா. என்ன நீ இந்த மாதிரி எங்க ரெண்டு பேரையும் ஒரு விஷயத்துல மாட்டி விடலான்னு பார்த்தீங்க, அது எல்லாமே சொதப்பிடுச்சுன்னு வருத்தப்படுறீங்களா அப்படின்னு கேட்க இவளுங்க ரெண்டு பேரும் அப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீங்க ரெண்டு பேரும் சதி பண்ண விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கு என்னன்னா முட்டையை வச்சு எங்க ரெண்டு பேரையும் அசிங்கப்படுத்தினீங்க. இன்னைக்கு என்னன்னா வேணும்னே இந்த பைப்ல துணியை வச்சு அடைச்சு அங்க ஃபுல்லா தண்ணியை தேங்க வச்சுட்டீங்க. இதனால பாட்டி வந்து எங்களை திட்டணும், அவமானப்படுத்தணும். இதனால உங்களுக்கு என்னங்க கிடைக்குது, எதுக்குங்க அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி திட்டுறா ரொம்ப கோவமா. ஆமாடி அப்படிதான் பண்ணுவோம், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு எங்களை வந்து மரியாதையே இல்லாம இந்த வீட்டுல ஆக்குறீங்களா, அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லும் போது அந்த இடத்துக்கு சீமா வந்துடுறா. போதும் நீ தயவு செஞ்சு பேசாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்னிக்காரிங்க ரெண்டு பேர்ட்டையுமே மன்னிப்பு கேட்கிறா. இந்த பாருங்க நீ ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க, நாங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன பண்ணணும், உங்களை வந்து நாங்க அக்காவை தான் நினைக்கிறோம், ஆனா நீங்க வந்து எங்களை ஏன் இப்படி எதிரி மாதிரி பாக்குறீங்க, இப்படிலாம் பார்க்காதீங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்பட்டு கேட்கிறா. போதுண்டி நடிப்பை நிறுத்து, உன் டிராமாவெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசிட்டு போயிடறாளுங்க. இங்க ரோஹிணிக்கு அவ்வளவு கடுப்பாகுது. எவ்வளவு திமிருக்கா, செய்யறதை செஞ்சுட்டு திமிரை பாத்தீங்களா அப்படின்னு சொல்ல, இல்ல ரோஹிணி நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி சீமாவும் சொல்லிட்டு இருக்கா. அப்படியே இங்க அன்னிக்காரிங்களை தான் காட்டுறாங்க. நம்ம எவ்வளவு பிளான் போட்டாலும் சீமாவும் ரோஹிணி எப்படியாவது தப்பிச்சிடறாளுங்க, அவளுங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் தான் கிரிமினலா யோசிக்கிறாளுங்க. இங்க சீமா வந்து பக்கத்து வீட்டு சின்ன பையன் கூட கார்ட்ஸ் எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருப்பாள். அப்ப வந்து ரோஹிணி வரா. அக்கா என்ன பண்ற அப்படின்னு கேட்டா, இல்லம்மா இந்த பையன் விளையாண்டுட்டு இருந்தா அதான், அம்மா நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பதான் அவ வருத்தமா சொல்றா, என்னக்கா இந்த வீட்டுல இருக்கிறவங்கள நம்ம குடும்பமா தானே நம்ம நினைக்கிறோம், ஆனா அவங்கெல்லாம் ஏன்க்கா இப்படி வெறுக்கிறாங்க, மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குக்கா அப்படின்னு சொல்ல, நீ ஒன்னும் கவலைப்படாத, அவங்க வந்து நம்ம மேல ஏதோ ஒரு கோவத்துல இருக்காங்க, கொஞ்ச நாள்ல அவங்களுக்கே புரியும் நம்ம அன்பு எந்த அளவுக்கு உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா.
அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து ரோஹிணி என்ன பண்றா, அக்காக்காக சுடு தண்ணி தான் போடுறா. ஏன்னா சீமாக்கு வந்து காலில் நல்லா அடிபட்டிருக்கும். ஸோ அதனால நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, நான் போய் சுடு தண்ணி வந்து எடுத்துட்டு வரேன். ஸோ அதில் கால் வச்சா உன்னோட கால் வலி போகும் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்ல அவளும் போய் கிச்சன்ல போய் சுடு தண்ணி போட்டுட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே கவனிச்ச பவி உமாவும், என்ன ரோஹிணி இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன், உனக்கு பாட்டி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு போய் பாரு அப்படிங்கிற மாதிரி அவளை அனுப்ப அவளும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. உடனே இவளுங்க வந்து கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு சீமா ரூம்ல போய் வைக்கிறாங்க. இங்க சீமா வந்து வாஷ்ரூமுக்கு போயிட்டு வந்து பாப்பா அங்க வந்து சுடு தண்ணி இருக்கும். ஓகே நம்மளோட ரோஹிணி தான் வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அதுல கால் வைக்கிறதுக்கு போறா. அந்த சீனை கட் பண்ணா இங்க வந்து அன்னைக்காரிங்க ரெண்டு பேரும் ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காளுங்க. அப்பாடா அந்த சுடு தண்ணியை வச்சாச்சு, இது வந்து வெது வெதுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவ காலை விட போறா. அவளோட காலை அப்படியே வெந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமான கெட்ட எண்ணத்தோட நினைச்சிட்டு இருக்காளுங்க. அப்பதான் வந்து அங்க வந்து ஒரு பக்கெட் இருக்கிறத பாக்குறாளுங்க. என்னடா அது, இது வந்து நம்ம சீமா ரூம்ல வச்ச அதே பக்கெட் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுல காலை விடுறதுக்கு போகும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு ரோகிணி வரா. அண்ணி அண்ணி ஒரு நிமிஷம் நில்லுங்க, அது சுடு தண்ணி, அதுல காலை விட்டீங்கன்னா உங்க காலு வெந்து போயிடும் அப்படின்னு சொல்ல உடனே அவன் ஷாக் ஆயிட்டு என்ன சொல்ற அப்படின்னு கேட்டா, ஆமா நீங்க என்ன நினைச்சீங்க, நான் முட்டாள்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா, நீங்க வந்து கிரிமினலா யோசிச்சு என்னோட அக்கா ரூம்ல அந்த கொதிக்கிற சுடு தண்ணியை வச்சீங்களே அதை எடுத்துட்டு வந்து நான் உங்க ரூம்ல வச்சுட்டு அவங்களுக்கு வெது வெதுன்னு இருக்கிற நீரை வச்சுட்டேன். அதனால நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை, உங்க பிளான் எப்பவுமே சொதப்பதான் செய்யும். நான் என்ன முட்டாளா உங்களை நம்பிட்டு என்னோட அக்காவை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு, இந்த பாருங்க என்னோட அக்காவை வந்து கஷ்டப்படுத்துனீங்க, உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன் சொல்லிட்டேன், மரியாதையா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணிட்டு போறா. இதெல்லாம் பார்க்கும்போது அவளுங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவு கோவம் வருது, எவ்வளவு திமிரு இந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காளுங்க. அதோட அடுத்த நாள் ஆகுது. நம்மளோட சீமா ரோகிணி ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்காங்க. அதோட நம்மளோட ஜோடியா வந்து பிரேம் சித்தார்த் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி ஜோடியா மாத்தி மாத்தி ஸ்வீட்ஸ் வந்து ஊட்டிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் நம்ம குடும்பத்தோட. அங்க வந்து நடன போட்டிலாம் வைக்க போறோம். அதுல வந்து ரெண்டு ஜோடியா நீங்க பிரிஞ்சுக்கோங்க, பிரிஞ்சுட்டு டான்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல இங்க வந்து உமா பவி அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீமு, அப்புறம் ரோஹிணி சீமா அவங்க ரெண்டு பேரும் இன்னொரு டீமு அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அப்பதான் அன்னைக்காரிங்க ரெண்டு பேரும் சொல்றாளுங்க, நீங்க ரெண்டு பேரும் எங்க கூடயே போட்டி போட பாக்குறீங்களா, இந்த டான்ஸ் காம்படிஷன்ல நாங்க தான் ஜெயிக்க போறோம், நீங்க எங்க முன்னாடி தோக்க போறீங்க, அவமானப்பட போறீங்க, பார்த்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போறாளுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு செம்மையா காண்டாவுது. சீமா தான் அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அதோட வந்து இங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த மாதிரி வந்து மருமகளுங்க இப்பதான் டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க. இங்க வந்து சித்தார்த்து பிரேமும் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருப்பாங்க. நம்ம பொண்டாட்டிங்க எப்படா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க நம்மளோட சீமா ரோகிணி ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா இந்த உமா என்ன பண்ணுவா, வளையல தூக்கி கீழே போட்டுருவா போல. ஸோ அந்த வளையல்லாம் நொறுங்கி இருக்குமா, அது மேல சீமா கால் வச்சிருவா. அவளோட கால் முழுக்க ரத்தமா இருக்கும், வலியில துடிச்சிட்டு இருப்பா. பட் இருந்தாலுமே வந்து அந்த வலிகளோடயே வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருப்பா. ஒரு வழியா கஷ்டப்பட்டு அந்த டான்ஸையும் முடிச்சிருவா. இவ இந்த மாதிரி கஷ்டப்படுறதெல்லாம் பாக்குற அந்த பிரேமுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னோட சீமா இவ்வளவு கஷ்டப்படுறாளே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பார்த்துட்டு இருப்பான். அப்பதான் பாட்டி கிட்ட சின்ன பாட்டி சொல்லிட்டு இருக்கு, இந்த பாத்தீங்களாக்கா சீமா எப்போதும் போல மறுபடியும் drama போட ஆரம்பிச்சுட்டா, இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு திமுறா பேசிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து யார் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்றாங்க. இந்த மாதிரி சீமா ரோகிணி இவங்க ரெண்டு பேர் தான் வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பவிக்கும் உமாக்கும் ரொம்ப கோவம் வருது. இதை வந்து இந்த மாதிரி வந்து பாட்டி தான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்களும் வந்து அந்த அவார்டை வந்து ஆஹ் சீமா ரோகிணிக்கு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல வந்து சீமா ரோகிணி ரெண்டு பேருமே எங்க வீட்டோட மருமகங்க, அவங்க ரெண்டு பேரும் வின் பண்றதை நினைக்கும் போது மனசுக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா மனசளவுல இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சது அதுக்கு கடுப்பா தான் இருக்கும். ஆனா வெளில காட்டிக்காது.
அதோட இங்க வந்து சீமா ரோகிணி ரெண்டு பேருக்கும் மைக்கு கொடுத்து பேச சொன்னா சீமா தான் வந்து பேசிட்டு இருக்கா. இந்த மாதிரி நாங்க இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம்னா என்னோட குடும்பம் தான் காரணம், அவங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பெருமையா பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நொண்டி நொண்டி நடந்து வந்துட்டு இருக்கா. அப்ப பிரேம் தான் அவளை அரவணைச்சு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போக போறான். அதுக்கப்புறம் இங்க சித்தார்த்தையும் ரோகிணியும் காட்டுறாங்க. உடனே ரோகிணி கேக்குறா, என்ன மிஸ்டர் சித்தார்த் உங்களோட மனைவி எப்படி டான்ஸ் ஆடினா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, என்னோட மனைவி ரொம்ப சூப்பரா டான்ஸ் பண்ணா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, சீமா பக்கத்துல நீ வந்து தோத்துருவேன்னு நினைச்சேன், ஆனா அவங்களுக்கு ஈக்குவலா நீ பண்ணமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்ல நான்லாம் டான்ஸ் மட்டும் ஆட ஆரம்பிச்சேன்னு வைங்களேன் என்னை கையாலே பிடிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்ல, சரி சரி இதுக்கு ஏதாவது நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம், வா வா ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பூமா பவியை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே செம்மையா கடுப்பாகுது, நம்மளை தோக்கடிச்சிட்டாளுங்களே, என்னதான் சீட்டிங் பண்ணாலும் நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காளுங்க. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.